ஹாய் மக்கா, welcome to PragaPrasa கோலங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 8 புள்ளி கோலங்கள் தான் பார்க்க போகிறோம். 8 புள்ளி கோலங்களில் ஒரு 4 டைப்ஸ் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன்.
இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்க கோலம் வந்து ஒரு சிவலிங்க சாமி கோலம் தான். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த கோலங்கள்லாம் போட்டுடலாம். அதுக்காக தான் நான் பேசிக்காக இந்த 4 டைப்ஸை வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன்.
ஸோ இவ்வளோ தாங்க ஃபஸ்ட்டு கோலம். இதுதான் ஃபஸ்ட்டு கோலத்தோட மாடல். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ரெண்டாவது கோலம் பார்க்க போகிறோம். இதுவும் அப்படி தான். இது வந்து ஒரு நார்மலான ஒரு டிசைன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த டிசைன். ஒரு சும்மா ஒரு விளக்கு மாதிரி கேண்டில் மாதிரியும் இருக்கும், குட்டியாட்டு. ரொம்ப ஈஸியான டிசைன் தான் இதுவும். ஸோ இதையும் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கோலங்களோட வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் இந்த விளக்கு மாதிரி உள்ள மாடலில் வந்து இந்த கோலம் போட்டுட்ருக்கேன்ல. இப்போ நான் பார்த்திங்கன்னா 4 கோலங்கள் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 4 கோலமே நான் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு சும்மா போட்டு காமிச்சிருப்பேன். அண்ட் ஃபைனலாக நான் என்ன பண்ணுவேன்னா அதில் வந்து கொஞ்சம் உள்ள டெக்கரேஷன்ஸ், அப்புறம் வந்து அதுக்கு தேவை அதில் என்னெல்லாம் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரிப்பட்ட டிசைன்ஸ் எல்லாம் நான் வந்து எக்ஸ்ட்ராவாட்டு ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ ஒவ்வொரு கோலத்துலேயும் நம்ம என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டிசைன்ஸ் ஆட் பண்ணால் மட்டும்தான் அது பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணுவேன். எப்போவுமே ஒரு கோலம் நம்ம விடுறோன்னா அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ராவாட்டு கொஞ்சம் டிசைனு, கொஞ்சம் அந்த ஆல்டர்னேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம பண்ணணும். அப்போ தான் அது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 3வது கோலம் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். இது வந்து ஒரு குட்டி க்யூட்டான பேர்ட் கோலம். ஸோ இந்த பறவை வந்து எப்படின்னா ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் வளைச்சி போடணும், அப்போ தான் வந்து இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு இது கொஞ்சம் வளைக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ இதை விடையுமே பெட்டராக வளைச்சி அழகாக போடலாம். நீங்கள் அப்படி ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இதுதான் வந்து ஃபைனல் ஃபோர்த்து கோலம். இந்த கோலம் எப்படின்னா, இது ஒரு கேட் மாடல் கோலம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்து என்னெல்லாம் டிசைன்ஸ் உள்ள டெக்கரேஷன்ஸ்லாம் கொடுக்குறேன், என்ன மாதிரி கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கேன்றது உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா அந்த 4 கோலமுடைய அவுட்லைன் இப்போ கொடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த சிவலிங்க கோலத்துக்கு வந்து நான் நடுவில் ஒரு வளைவு மாதிரி ஒரு வரைஞ்சிருக்கேன். அது போக சென்டர்லையுமே வந்து அந்த ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கும் சென்டரில் வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் கோலத்தில் வந்து நான் ஒரு வளைவு மாதிரி அந்த பூ டிசைன் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். அது போக விளக்குலையும் நடுவில் ஒரு லைன் மாதிரி போட்டிருப்பேன் வளைச்சி. இது போக உள்ளெல்லாம் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த ஒரு ஃப்ளவர் டிசைன் பெட்டல்ஸ் மாதிரி அல்லது லீஃப் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்க சாமி கோலத்தில் வந்து நடுவில் லைன்லாம் போட்டு டிசைன் போட்டிருக்கேன். இது போக நம்ம எல்லா கோலமும் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து கலர்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் வந்து நான் நிறைய கோலங்கள் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.